ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸ்க்கு தான் வந்திருக்கோம். சாரீ செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி முடிஞ்சாலுமே புது புது ரகமாக வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது பாருங்கள், இதெல்லாம் ஃபேன்சி பட்டுங்களாம். இப்போ ஒன்றே ஒன்று விரித்து காமிச்சாங்க நமக்கு. ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்குமா. பல்லுவில் மாத்திரம் கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுமா அந்த சாரீ. எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாம்மா. அது எழுநூற்றம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நல்லா ஒரு கிராண்டாக இருக்குது. அந்த ஜரியெல்லாம் வந்து குத்தாதுமா, நமக்கு சாஃப்டாகவே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மயில் கழுத்து கலர் பாருங்கள், அதில் மெரூன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் அந்த பீகாக் டிசைன் வந்து இப்போ மாடலாக இருக்குமா. நிறைய பீகாக் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. பீகாக் டிசைன் அதை வந்து உங்களுக்கு அதில் சாரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ப்ளூக்கு வந்து மெஜந்தா கொடுத்துருக்காங்க. அப்புறம் லைட் ப்ளூக்கு டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதில் வந்து கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சுமா. எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. எவ்வளோ சாரீஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் க கலர் கலர்ஸும் கலெக்ஷன்ஸும் அவ்வளோ வச்சுருக்காங்கம்மா. அந்த எல்லோ பாருங்கள், நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்ட்ரு. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு பிங்க்கு, அதில் வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து பார்டரும் வந்து பல்லுவும் வருதுமா. பல்லுவும் ப்ளவுஸும் அதிலே வந்துடும் பாருங்கள். ஏன்னா எல்லாமே பிரிக்க முடியாதுல்ல, இது பட்டு சாரி, அதனால் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று பிரித்து காமிச்சாங்க. மிச்சம் எல்லாமே நானே தான் பார்த்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து மேலே இருக்குது, மாடியில் வந்து செகண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குமா. இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூக்கு வந்து பிங்க்கு. ஸோ நிறைய இருக்குமா இதில் கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இங்கேயுமே மாடியிலையுமே இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வச்சு உங்களுக்கு ஒவ்வொரு ரகம் வச்சுருந்தோம். இதெல்லாம் கொஞ்சம் ஜரிக்கு வந்து கூட வந்திருக்குமா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. சாரிம்மா, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கும் இருக்குமா. நல்லா இருக்குது இதுவும். இதிலே வந்து பை ஒன் கெட் ஒன் அந்த ஆஃபரும் இருக்குமா. இதுலேயே வந்து அந்த சாரியும் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கலந்து வச்சுருக்காங்கம்மா. எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு தான் நிறைய இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு சில்வர் பாடி, சில்வரில் ஜரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பீகாக்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. எவ்வளோ கலர் பாருங்கள், அந்த கனகாமர கலர்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அந்த எல்லோ பாருங்கள், எல்லோக்கு வந்து ப்ளூ காம்பினேஷன் எப்பயுமே நல்லாயிருக்கும். ராமர் ப்ளூ காம்பினேஷன் வந்து எல்லோக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் பீகாக் டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. லைட் ப்ளூக்கில் ஆஷ் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கலர் காம்பினேஷன் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பாருங்கள், இது இந்த இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பை ஒன் கெட் ஒன்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ரெண்டு சாரிம்மா இது. பை ஒன் கெட் ஒன்னும் அதுலேயே அதுவும் த அங்கேயே வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். லாவெண்டர் கலர் பாருங்கள், சாண்டலில் லாவெண்டர் கலரில் பூ போட்டிருக்காங்க, பல்லு வந்திருக்காங்க. இது பாருங்கம்மா, ஒரு மல்டி கலர்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நம்ம பட்டு சாரி கொடுத்து அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி வாங்கி கட்டிட்டு போயிடலாமா. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எவ்வளோ பார்ட்ரு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சிக்கு ரெண்டு சேலை போட்டிருக்காங்க பாருங்கள். Buy one get one offer இதெல்லாமே. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுமா. இந்த செல்ஃபு ஃபுல்லாகவே உங்களுக்கு அதுதான் இருந்துச்சு. சரி, அதுலேருந்து நான் உங்களுக்கு ரெண்டு பிரித்து காமிச்சிட்டாங்க. நம்ம அதுலேருந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கலர் காம்பினேஷன் காம் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது மாதிரி ஒரு வீடியோனா ஒரு வீடியோவில் நான் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பேம்மா. ஸோ ஒன்று ஒண்டி போட்டிருக்க மாட்டேன், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு பிங்க்குக்கு க்ரீன் பாருங்கள். இதெல்லாமே ரெண்டு சேலை எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. எல்லோக்கு வந்து நல்ல ஒரு எல்லோக்கு வந்து ப்ரௌன் கலர், ப்ரௌன் கூட இல்லைம்மா, அது ஒரு மாதிரி செங்கப்பொடி கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் பார்ட்ரு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பிங்க். இது ரொம்ப நிறைய பேருக்கு வீடியோ வந்து வேறு லாங்குவேஜில் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது நான் போடுறது கிடையாதுமா, யூடியூப்லேயே அந்த மாதிரி தான் வந்து ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி அனுப்புகிறாங்க. அது நான் வந்து தமிழில் தான் பேசுகிறேன். நான் எப்பயுமே தமிழில் தான் பேசுவேன். நான் நான் எதுவும் செட்டிங்கும் மாற்றலை. யூடியூப்லேயே எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. சில பேருக்கு தமிழில் போதான், சில பேருக்கு இங்கிலீஷில் போதான். அது மெசேஜும் எனக்கு போட்டிருந்தாங்க. இது நான் பண்ணுறதில்ல, யூடியூப்பில் பண்ணுறது தான் இது. சரி, அதனால் நீங்கள் ஒரு வாட்டி இங்கிலீஷில் வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த தடவை பாருங்கள். அப்புறம் ஒரு நாள் கழித்து கூட பாருங்கள், உங்களுக்கு தமிழில் வரும் உங்களுக்கு. ஓகேம்மா, இது பாருங்கம்மா, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்கம்மா, நிறைய இருந்துச்சுமா. அதிலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் மாதிரி வருதுமா இதெல்லாமே.
இதெல்லாம் கூட உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருக்குது. இது ஆயிரத்தி அதாவது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஃபுல் ஜரி வந்திருக்கு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது சாரீ ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாமே இதில் எல்லாமே பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரேக் ஃபுல்லாகவே இது சாரீ தாம்மா. எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ரெண்டு சேலை, ஆயிரத்தி எட்நூற்றுக்கு எட்நூறுக்கு ரெண்டு சேலை. சரி, அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன் தான் உங்களுக்கு வருதுமா. பை ஒன் கெட் ஒன்லேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் காட்டுறேன் நான். இதுவுமே அதே தாம்மா, பை ஒன் கெட் ஒன் தான். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரீஸு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுமா. ஆஃபர் எப்பயுமே போத்தீஸில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எப்போ போனாலும் ஆஃபர் சாரீஸ் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா நார்மல் சாரீக்கு போங்க. பிடிக்கலன்னா நீங்கள் அடுத்தது வாங்குங்க. எல்லாம் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிட்டு அது போட்டு வச்சுருக்கிறது அப்படியே தான் இருக்குது நமக்கு. இது பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் தான் இதுவுமே. இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சேலமா இதுவும். இது வந்து உங்களுக்கு ஜரி இல்லாமல் ஃபுல்லாகவே த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. இதில் எல்லாமே நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. எல்லாமே ஃபேன்சி காட்டன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுமா. இதுவுமே நல்ல ஒரு செங்கப்பொடி கலர் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. எல்லோவில் பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் செக்குடு டிசைன் போட்டிருந்துச்சு. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுமா. க்ரீன், ப்ளூ எல்லா கலருமே ஸோ கலந்த மாதிரி இருக்குது, அழகாக இருந்துச்சு. இதில் நிறைய டிசைன் இருந்துச்சுமா. இதுவுமே இந்த பேஸ்கெட்டில் தாம்மா போட்டு வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்மா அதில். சாரிம்மா. இது பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதுக்கு ரெண்டு சேலமா இது. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குமா. ஷைனிங்காக கட்டுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு பிஸ்கெட் கலர் சொல்லுவாங்க, அந்த கலருக்கு வந்து ரெட்டு, ரெட்டில் வந்து உங்களுக்கு பல்லு வருது. ஃபுல்லாகவே டிசைன் வருது. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் பல்லு, பார்டரும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வருது. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து கலர்ஸ், நிறைய ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருந்தாங்க இதில். அவர் வச்சுருக்க வைக்கிறார் பாருங்கள். இந்த எல்லோக்கு ப்ளூ பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது வந்து பிஸ்கெட் கலருக்கு நல்ல ஒரு லாவெண்டர்லேயே டார்க் லாவெண்டர் அந்த கலரில் இருக்குமா உங்களுக்கு. இது பாருங்க, லைட் க்ரீனுக்கு வந்து டார்க் ப்ளூ பார்ட்ரு. ஏகப்பட்ட கலர் இருந்துச்சுமா. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஃபேன்சி பட்டு ரெண்டு சேலை. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டு சேலைம்மா. இதெல்லாமே பட்டர்ஃப்ளை மாடல் பாருங்கள். இப்போ பட்டர்ஃப்ளை மாடல் நிறைய வந்திருக்கு. இதுலேயுமே அந்த மாடல்ஸ் இருந்துச்சுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கொஞ்சம் இரும்பலாக இருக்கவும் நடு நடுவில் பேசும்போது இரும்பல் வந்துடுது, எதுவும் இது பண்ணிக்காதீங்க. இது பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் பார்த்தீங்களா? நல்ல ஒரு சாண்டலுக்கு பாருங்கள், க்ரீன், டார்க்கு க்ரீனு, எல்லோக்கு ப்ளூ கலர். ஓகே, நன்றி, வணக்கம்மா.